பொதுச் செயலாளர், தமிழ் தேசிய பார்வர்டு கட்சி இருக்கேன். இப்போ தொடர்ச்சியாக வந்து தேனி மாவட்டத்தில் வந்து கனிம வளம் வந்து முற்றிலும் வந்து எடுத்து கேரளா அரசுக்கு கொண்டு போகிறாங்க. கேரளா கவர்மெண்ட் வந்து அந்த கேரளா மாநிலத்தில் வந்து ஒரு பிடி மண்ணை கூட நம்மளால் எடுக்க முடியாது சூழ்நிலை நம்ம இருக்கோம். ஆனால் தமிழ்நாட்டில் அது முக்கியமாக தேனி மாவட்டத்தில் இருக்கிற கனிம வளத்தை பூரா எடுத்து தேனி தேனி மாவட்டத்துலேருந்து கடத்தி சென்று கேரளாவில் போய் முறையில்லாமல் போகுது. அவங்க கே கேரளா அரசு வந்து அவங்க கனிம வளத்தை நல்லா பாதுகாக்கிறாங்க. ஆனால் தமிழ்நாடு அரசு வந்து அதை ஈஸியாக விட்டுடுறாங்க. இன்றைக்கி தேனி மாவட்டத்தை பார்த்தா டிரான்சிட் பாஸ்ன்ட்டு அண்டை மாநிலத்துக்கு போகிறதுக்கு டிரான்சிட் பாஸ்ன்னு கொடுப்பாங்க. அது மொத்தத்துக்கே நாலு குவாரிக்கு தான் இருக்குது. ஆனால் நைட்டு நேரத்தில் எல்லா குவாரிலேருந்தும் டிரான்சிட் பாஸு இல்லாமல் முறைகேடாக கம்பம் வழியாகவும் போடிமெட்டு வழியாகவும் கேரளா கவர்மெண்ட்டோட ஆதரவோட சப்போர்ட்டோட போகுது. இது தமிழ்நாடு அரசு வந்து கண்டுகொள்ள மாட்டேங்குது. நாங்கள் இதுக்கு வந்து முறையாக வந்து இன்றைக்கி மனு கொடுக்க வந்திருக்கோம். இது மேலே வந்து நாங்கள் கோர்ட்டில் போய் முறைப்படி எல்லா ஆதாரத்தோடு நிரூபித்து நாங்கள் ஸ்டே ஆர்டர் வாங்கத்தான் போகிறோம். எங்கள் கட்சி நிறுவன தலைவர் அண்ணன் சங்கிலி வழக்கறிஞர் அவர் வந்து சொல்லியிருக்காரு, மனு கொடுக்க சொல்லியிருக்காரு. இந்த மனு விசாரித்து நடவடிக்கை எடுக்கலான்னா நாங்கள் நேரடியாக கோர்ட்டை நாடி நாங்கள் ஸ்டே ஆர்டர் வாங்குவோம். இதை நான் தெரிவித்துக் கொள்கிறோம்.
இப்போ தேனி மாவட்டத்தில் கனிம வளங்கள் எடுத்து போகிறாங்கன்னா கனிம வளங்கன்றதை எதை எதை சுட்டி காட்ட வரீங்க?
ஆமாம்,
கல் மண் அப்படின்னு சொல்லி
கல் அந்த சக்கன்றாங்க. சக்கன்ற விஷயத்தை வந்து அங்கே இங்கே இருக்கிற குவாரி கல் குவாரியில் வந்து சக்கையை எடுத்து இரவு நேரங்களில் கடத்துகிறாங்க. அதே மாதிரி பகல் நேரங்களில் என்ன செஞ்சுறாங்க, எம் சாண்ட் டஸ்ட்டுன்னு சொல்லிட்டு எம் சாண்டு பி சாண்டு இதுக்கெல்லாம் எடுத்து போகிறாங்க. எட்டு டயர் பத்து டயர் ஆறு டயர் தான் அனுமதி இருக்குது. ஆனால் பன்னெண்டு டயர்லாம் கொண்டு போகிறாங்க. பன்னெண்டு டயரில் போகிறனால கிட்டத்தட்ட அறுபது டன்னு லோடேஜ் போகுது. ஐம்பது டன்னு ஏற்றலாம். ப்ளஸ் வண்டியோட வெயிட் வந்து ஒரு எட்டு டன் பத்து டன் இருக்கும். இதனால வந்து கிராமப்புற சாலை பூராமே ஈஸியாக பேந்துருது. அதாவது இது மெயினில் வந்து சிட்டிக்குள்ளே வந்து குவாரி பாஸ் இல்லை, கிராம கிராம சைடில் தான் இருக்குது. ஆனால் அந்த கிராமத்தில் வந்து இந்த இவ்வளோ வெயிட்டேஜ் போகிறனால வந்து அதனால ரோடு எல்லாமே டேமேஜ் ஆகாத சூழ்நிலை உண்டாகுது.
இப்போ இங்கே முறையாக இருக்கக்கூடிய குவாரிகள் எல்லாமே இங்கே தமிழ்நாட்டில் தேனி மாவட்டத்தில் எடுக்கப்பட்டவங்களோட பேரில் தான் இருக்குது. அதில் எதுவும் குற்றச்சாட்டுகள் இருக்குங்களா?
இப்போ இந்த மகளிர் குழுவில் நிறையா குவாரிகள் இருக்குது. அதில் என்ன செஞ்சுறாங்க, கேரளாக்காரங்க வந்து அவங்கள தனிப்பட்ட முறையில் விலைக்கு வாங்கி உங்கள் பேர்லேயே பாஸ் இருக்கட்டும் நாங்கள் அல்றோம்னு சொல்லிவிட்டு அவங்களுக்கு தனியாக ஒரு அமௌண்ட்டு கொடுத்து அதை அள்ளி எடுத்து கொண்டு போகிறாங்க, கடத்தி கொண்டு போகிறாங்க. நாங்கள் எங்களோட கோரிக்கை என்ன, எல்லாத்தையும் முறைப்படுத்துங்க. ஃபஸ்ட்டு எல்லாத்தையும் முறைப்படுத்தி ஆண்டுக்கு எவ்வளோ மண் எடுக்கிறீங்க, எவ்வளோ கல் எடுக்கிறீங்க, இப்படியே போய்க்கு தொடர்ச்சியாக இப்படி போய்க்கிருந்துச்சுன்னா இன்னும் பத்தாண்டு காலத்தில் தேனி மாவட்டம் விவசாயமாக இருந்த மாவட்டம் வந்து அழிஞ்சு சுடுகாட போகும். இதில் மாற்றமே இல்லை. நம்ம பக்கத்து மாநிலத்தை வந்து நம்ம பிச்சை கேட்குற மாதிரி சூழ்நிலை உண்டாயிரும். இப்படியே போச்சுன்னா அண்டை மாநிலமான கேரளாவோ இல்லை இப்போ கர்நாடகாவோ இந்த மாநிலத்தை வந்து நம்ம பிச்சை எடுக்கிற சூழ்நிலை உண்டாயிரும்.
இல்லை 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 அதோடு சேர்த்து நிலத்தடி நீர் மட்டங்கள் மா நிலை மாறக்கூடிய சூழ்நிலை வரும்.
இப்போ நீங்கள் மாவட்ட ஆட்சியர்கிட்ட வந்து மனு கொடுத்துருக்கீங்க.
அதனால் முற்றிலுமாக வந்து தேனி மாவட்டம் வறட்சியை சந்திக்கும் அப்படி சொல்லுங்கள்.
இப்படி சூழ்நிலை உண்டாகிறனால வந்து.